Hello friends, welcome to Indraya special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்றைக்கி ஒரு சிம்பிளான tea time snacks தான் போட்டிருக்கேன். இதை நீங்கள் ஸ்டோரபுளாகவும் வச்சுக்கலாங்க. ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ், 15 மினிட்ஸ் இருந்தால் போதும். இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்கள் பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, வீட்டில் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்டே இருக்கும். அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் தாங்க சிம்பிளாக செய்யக்கூடிய mini puffs தான் நான் செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் முதல்ல ஒரு போல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இதுக்கு மைதா மாவு தாங்க ஆப்டாக இருக்கும். கூடவே ஓமம் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து கையில் நல்லா திருவி போட்டிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு பவுட்ரு நல்லா மைதா மாவில் இறங்க ஆரம்பிக்கும். ஓமம் பொறுத்தால உங்களுக்கு சீக்கிரம் டைஜஷன் ஆகும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கூடவே சால்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மாவு பிசைஞ்சு விடுங்க. மாவில் உப்பு ஓமம் சேர்ந்து வரணும். நல்லா பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா மாவு பிடிக்க வரணும். பிடிக்க வரலைன்னா கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ ஊற்றிக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவு பதம் கரெக்டாக இருக்கும். நல்லா இது மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டேன். இப்போ பிடிக்கவும் வருது எனக்கு. இப்போ இது கூடவே தண்ணி எப்பயும் ஊற்றுற மாதிரி ஊற்றி சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுருங்க. ரொம்ப ஹார்டாக வேணாம், ரொம்ப லூஸாக வேணாம். திட்டமான பதத்துக்கு நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இதற்கிடையில் நான் சின்ன போலோட எடுத்திருக்கேன். இந்த பவுலில் 2 ஸ்பூன் நெய் இல்லை எண்ணெய் ஊற்றிக்குங்க. கூடவே 2 ஸ்பூன் மைதா மாவு போட்டிருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம லேயர் லேயராக வரத்துக்காக மேலே தடவை போகிறோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ மாவை எடுத்திருக்கேன். இப்போ மாவை நான் திரட்ட போகிறோம். சப்பாத்திக்கு எப்பயும் திரட்ட மாதிரி திரட்டினா போதுங்க. மாவை இதை மாதிரி எடுத்துகிட்டு கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துறேன், சின்ன சின்ன பீஸாக. இப்போ எல்லாமே சப்பாத்திக்கு எப்படி திரட்டுமோ அதே மாதிரி திரட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாம் திரட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு லேயரை முதல்ல எடுத்துக்கிறேன். இப்போ இது மேலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கலவை இருக்குது தெரியுங்களா, மைதா மாவு நெய்யில் எண்ணெய் கலவை, அது தடவி விட்டுருங்க. தடவிட்டு மேலே மைதா மாவு கொஞ்சம் தூவி விட்டுடுங்க. தூவிட்டு அடுத்த சப்பாத்தி வச்சிடலாம். அதே மாதிரி ஒரு ஒரு சப்பாத்தி மேலே நீங்கள் மைதா மாவு கலவை தடவுவாங்க. அப்போ தான் உங்களுக்கு லேயர் லேயராக கிடைக்கலாம் வராது. இதே மாதிரி ஒரு ஒரு லேயர் மேலே தடவி மேலே மைதா மாவு தூவி எல்லா சப்பாத்தியும் வச்சுட்டேன். வச்சுட்டு லேயர் சப்பாத்திக்கு எப்படி நம்ம ஃபோல்ட் பண்ணுமோ அதே மாதிரி தான் ஃபோல்டும் பண்ண போகிறோம். இந்த மாதிரி இந்த பக்கமும் இந்த பக்கமும் நல்லா ஃபோல்ட் பண்ணிட்டேன். மேலேயும் நானும் அந்த கலவை தடவி இருக்கேன், மைதா மாவு தூவிருக்கேன். திரும்பி இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் ரெடி பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள். இப்போ மைதா மாவு கொஞ்சம் லைட்டாக போட்டு திரட்டி சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டி எடுத்துருங்க. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாக இருக்கக்கூடாது. ரொம்ப திக்காக தான் சீக்கிரம் வேகாது, தின்னாக தான் நல்லா பொரிஞ்சு வராது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த ஷேப்பில் இருந்தால் போதும். இது மாதிரி நல்லா ஷேப்பாக எடுத்துட்டேன் ஸ்கொயர் ஷேப்பில்.
லைட்டாக வெளியில் இருந்தால் லைட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. நம்ம அதையும் பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணும் அந்த சைஸ் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸை நான் கட் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு ஒரு கப் மாவுக்கு இந்த அளவு தான் கிடச்சிருக்கு. ஜஸ்ட் 15 மினிட்ஸ் தான் போனால் செஞ்சு முடிச்சிடலாங்க. அதனால் ரொம்ப செஞ்சு வைக்கணும் கூட அவசியம் கிடையாது. இப்போ எண்ணெய் காய வச்சு நல்லா காஞ்சி வந்தோடனே மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டேன் அடுப்பை. இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். உங்களுக்கு பொரிச்சு எடுக்க 10 மினிட்ஸ் ஆகும். மாவு ரெடி பண்ண 5 நிமிஷம் ஆகும். மொத்தம் 15 நிமிஷம் இருந்தால் போதும் செஞ்சு முடிச்சிடலாம். மாவை இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். போட்ட உடனே உங்களுக்கு பொரியும் போது mini puffs நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும், அதே டேஸ்ட்லேயே இருக்கும். அதே மாதிரி மொறு மொறுன்னு இருக்குது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இதை மாதிரி ரெண்டாவது பேட்ச் நான் போட்டு எடுத்து வச்சுட்டேன். எனக்கு இந்தளவு கிடச்சிருக்கு. எனக்கு ஒரு கப் மாவுக்கு டீ டைமுக்கு ஏற்ற ஸ்நாக்ஸ்னு சொல்லலாங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சலாம் 15 மினிட்ஸில். உங்களுக்கு இது வீட்டில் ஸ்நாக்ஸே இல்லாமல் கவலைப்பட வேண்டாம். மாவு இருந்தால் போதும், ட்ரை பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கு ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.